வாழும் ஒவ்வொரு மனிதனும் கடைசியில் மரணம் என்ற ஒன்றை தழுவுவது நிச்சயமானது, தவிர்க்க முடியாதது. ஒரு மனிதன் இறந்தவுடன் அவனுக்கான மரியாதை செலுத்துவதில் மாலைகள் அணிவிப்பது நம் பண்பாடுகளில் அல்ல, வேர்ல்டு அளவிலேயே அதற்கு ஒரு முக்கியத்துவம் தரப்படுகிறது. பூக்களால் அலங்காரம் பண்ணுவது நாம் மாலைகளாக அணிவிக்கிறோம். இறந்த நபர்களை போய் நாம் மரியாதை செய்யும்போது அப்போ என்னென்ன மலர்களால் கொண்ட மாலைகளை நாம் அணிவிக்கலாம்? முக்கியமாக ஆண், பெண், குழந்தைகள், பருவ வயதினர் யாராக இருந்தாலும் முதலில் முதன்மை இடம் பிடிப்பது சாமந்தி. நாம் இதை பூஜைக்கு கடவுளர்களுக்கு பயன்படுத்துவதில்லை. இந்த பூக்கள் நம் தமிழ் மரபுகளிலும் இருக்கிறது. 60-70களில் வீடுகளில் இது அற்புதமாக பூக்கக்கூடிய ஒரு பூவாகவே இருந்தது. அதனால் இதை முன்புறம் வாசல் பக்கம் வைக்காமல் பின்புறம் கொல்லைகளில் வளர்த்தது உண்டு. கனவில் இந்த பூக்கள் வருவது நல்லதல்ல, கெடுபலனையே கொடுக்கும். செடிகளில் அழகாக பூத்து குலுங்கும், பார்க்கும்போது கண்ணுக்கு அவ்வளவு கவர்ச்சியாக இருக்கும். இந்த சாமந்தி பூ ஏன் இறந்தவர்களுக்கு வைக்கிறோம் என்றால், ஒரு கணவன் மனைவி அல்ல, இரு காதலர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அந்த பிரியணும் அப்படிங்கிற ஒரு தருவாய் வந்துருச்சு. அவங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. ஆனாலும் அந்த மன ஏக்கத்தை போக்குவதற்கு சூரியனே அந்த ஆண் இறக்கும் தருவாயில் இருக்கிறான். சூரியனே பல வண்ணமாக அவனுடைய ஒளியை நம்மால் வர்ணிக்க முடியாதல்லவா? இந்த சாமந்தி பூவின் ஒரு ஒளி கீற்றுடன் வந்து இதழ்களாக அந்த காதலன் மேல் அந்த பூ தூவுகிறது. அதனால் அந்த பெண்ணின் ஏக்கம் இல்லாமல் அந்த ஆன்மா புனிதமடைந்து சூரியன் சென்று சேருகிறது. இது சூரிய பகவானே நமக்காக கொடுத்த விஷயம் என்பதால், அர்ப்பணிப்பு என்பதால் இறந்தவர்களை, அதனால்தான் நாம் அந்த வைரமுத்துவின் வரிகளில் கூட, ஜென்மம் நிறைந்தது பாடலில் கூட கடைசியில் நாம் கேட்கக்கூடிய அந்த வரிகள், இறந்தவரின் அந்த ஆன்மா சூரியன் சேர்க என முடித்திருப்பார். அப்படி இறந்தவர்கள் வீடுகளுக்கு செல்லும்போது இறந்தவருக்கு உங்களுக்கு சாமந்தி பூ மாலை கிடைக்கவில்லை என்றால் ரோஜா, மல்லி, ஜாமங்கி, அவர் விரும்பக்கூடிய, அந்த மனிதர் விரும்பக்கூடிய பூக்களை கூட உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் போடலாம். அதுபோல சுமங்கலித்தன்மை இழந்த அது மாதிரி பெண்கள், விதவை பெண்கள் இறந்திருந்தார்கள், அவர்களை மரியாதை செய்ய போகிறீர்கள் என்றால் துளசியால், அது எவ்வளவு புனிதமானது பாருங்க. முதல்ல நாம் சுமங்கலித்தன்மை இழந்தால் அப்படின்னோம், விதவை அப்படின்னோம், அது கேட்கும்போது ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் அதற்கான புனிதத்துவம் நம் பூமியில் இருப்பது துளசி. துளசி மாலையை அணிவிக்கலாம் என்கிறது நம் முன்னோர்கள் செவிவழி செய்திகள். இறந்த விதவை பெண்களுக்கு துளசி மாலை அணிவிப்பது நம் சாஸ்திரங்களில் தரவுகள் இல்லை என்றாலும் செவிவழி செய்தியாக பல குடும்பங்களில் இது மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. உங்கள் குடும்பங்களில் இதுபோல் நடக்கிறது என்றால் நீங்கள் கமெண்டில் எழுதும்போது மற்றவர்களுக்கும் இது ஒரு வலிமையான சம்பிரதாயமாக தோன்றலாம்.